இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் புத்தாண்டு பலன்கள் 2026 எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்கணும் நண்பர்களே. நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே. 2026 அப்படிங்கிற போது பார்க்கும்போது பெரிய பெரிய கிரக பயிற்சிகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸ்டாண்டர்டாக சனி பகவான் ஒரு அற்புதமாக ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு மீனத்தில். அதே மாதிரி குரு பகவானுடைய அதிசார பயிற்சிகள் நிறைய இருக்கின்றது. ராகு கேதுகள் ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல தான் இருக்கின்ற நண்பர்களே. இந்த வகையில் பார்க்கும்போது மேச ராசிக்கு இந்த 2026 அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதாவது வந்து 10 11க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில்காரனுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீர்கள் என்றால் விரயத்தில் போய் உட்கார்ந்துருக்கின்றது. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக் கொண்டிருந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே, கர்மாவை வாழ்வியலை அனுபவித்து கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து சனி பகவான். இந்த ஏழரை சனியில தான் பல விஷயங்கள், பல பேர் வீடு வாங்குவாங்க, பல பேர் கார் வாங்குவாங்க, பல பேர் வந்து பார்த்தீர்கள் என்றால் திருமணம் நடக்கும், குழந்தை பேர் நடக்கும். இந்த மாதிரி கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து விரயங்கள் ஜாஸ்தியாக இருந்தாலும் சுப விரயங்கள் நன்றாக நடக்கும் நண்பர்களே. என்று கேட்டீர்கள் என்றால் இந்த ஜூன் மாதம் அடையக்கூடிய குரு பயிற்சி என்பது ரொம்ப அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக, அது வந்து சனியோட பார்வை, குரு சனி பார்வைக்கை சுபத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வர்றதுனால சுப நிகழ்வுகள் மேசராசிக்கு நிறைய நடக்கும் நண்பர்களே. ஆகவே சந்தோஷமா இருங்க. தொட்டில் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும். ஏழரை சனி நடக்குதுங்கிறத கவலைப்படாத நண்பர்களே. பல பேர் ஏழரை சனிக்கு வந்து அங்கே போங்க, இங்கே போங்க, திருநள்ளாறு போங்கம்பாங்க. உண்மையான பலன் இருக்கிறது திருக்கொள்ளிக்காடு. அங்கே ஒருத்தர் தான் கோடாரி காம்பு எடுத்துக்கொண்டு 10 இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் எடுத்து பனிஷ்மெண்ட் கொடுக்குற குருவா சனியாக இருப்பார். அந்த இடத்துல மகாலட்சுமியோட இதில் வந்துட்டு மனைவியோடு இருந்து சந்தோஷமாக இருந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இது திருக்கொள்ளிக்காடு. அதாவது உங்களுடைய வினையெல்லாம் கொன்று உங்களை வந்து அருட்கடாட்சம் கொடுத்து அற்புதத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு இது. ஆகவே ஏழரை சனி நடக்கிறவங்க மற்ற இடங்களுக்கு போய் குழப்பத்தை இல்லாமல் ஒரு தடவையேனும் திருக்கொள்ளிக்காடு என்ற அற்புதமான திருத்தலத்துக்கு சென்று வாருங்கள். இந்த வருடமே உங்களுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் குழந்தை பேர் நடக்கும், திருமணம் 30 வயதுக்குள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போன்று வேலை, வெளிநாட்டு யோகங்கள், மற்றபடி வந்து சுப விரயங்கள், சில விரயங்கள் இருந்தாலும் அதற்கான ஏற்ற பலன்கள் இருக்கும். சில மன உளைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கான விஷயங்கள் இருக்கும். கிரெடிட் கார்டு, பேங்க்கு, மற்றபடி பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதை போட்டு அடுத்தடுத்த நிகழ்வுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அற்புதங்களும் அருட்கடாட்சங்களும் அற்புதங்களும் நிறைந்த அதிர்ஷ்டங்களும் கோடீஸ்வர யோகத்தையும் குழந்தை பேர் யோகத்தையும் பெரும் ஐஸ்வர்ய யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் 2026 அமைகின்றது என்பதில் நாம் எப்பொழுதுமே ஜோதிலிங்க பலனோடு தான், ஜோதிலிங்கத்தோடு தான் வாழ்வில் ஒரு தடவையேனும் உங்களுக்குரிய ஜோதிலிங்கத்தை சென்றடைந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். அப்படி மேசராசிக்குரிய ஜோதிலிங்கம் கஜினி முகமது 18 ஆண்டுகள் 18 தடவை படையெடுத்து அல்ல அல்ல செல்வத்தை குறையாத சோம்நாத்தில் இருந்த சோமேஸ்வரர் தான் உங்களுக்கு வந்து சோம்நாத் பகவான் தான் உங்களுக்கு வந்து உரிய ஜோதிலிங்கம் நண்பர்களே. அது குஜராத்தில் இருக்குது. இந்த அற்புதமான ஜோதிலிங்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் அந்த சோமநாதத்தில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கத்தை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கற்பனை கெட்டாத ஒரு கால்வன் அங்கே கண்டேன் கைவன் அங்கே கண்டேங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்வில் அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெறக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நீங்கள் சோமநாத் சென்றடைந்ததுக்கு அப்புறம் ஐஸ்வர்யம் பெறுவீர்கள். ரஜினி முகத்துக்கு எப்படி அல்லல்ல செல்வம் குறையாத செல்வம் வந்த மாதிரி உங்களுக்கு துன்பம் மேல் துன்பம் வந்தாலும் சோமநாத் சென்று அடைந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாற்றம். உங்களுக்கு ரெண்டு பரிகாரத்தை சொல்லியிருக்கின்ற நண்பர்களே, ஒன்று திருக்கொள்ளிக்காடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சோமநாத். ரெண்டும் சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், ஆனந்தம் பரிபூர்ணம் நிறைந்ததாக அமையும். 2026 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய amirthahara உங்களை வாழ்த்துகின்றது. வாழ்த்துக்கள். வாழியனாலும் வாழிய பல்லாண்டு.